வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே காதி காட்டன் saree, அதாவது காதியும் காட்டன் மிக்ஸ் ஆன ஒரு saree தான். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ஒரு மீட்டருக்கு கலம்காரி பிளவுஸும் கொடுத்துருவாங்க. இந்த saree வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பிளவுஸ் டிசைனும் நிறைய மாறும். ஆஹ் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அது போக இதுக்கு வந்து அயன் பண்ணணும், அதே மாதிரி ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா காதி காட்டன் வந்து அந்த மாதிரி தான். அதாவது கொஞ்சம் லைட்டா ஸ்டிஃபாகவும் இருக்கும், ஆனா சாஃப்டாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான். இந்த சாரியில வந்து கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் வந்து சன்ஃப்ளவர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட்ல வந்து பிரிண்ட் பண்ணும்போது மேல ஒரு லேயர் வந்து மாவு மாதிரி வரும். அந்த இது நீங்க வாஷ் பண்ணும்போது போயிரும். போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் கிடைக்கும். அதனாலதான் கொஞ்சம் லைட்டா இருக்கு. அந்த மாவோட வரும்போது கொஞ்சம் பிரைட்டா தெரியும். இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம சாரி வந்ததுக்கு அப்புறம் இதுல வந்து மாவு அந்த பிரிண்ட் போகுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருது. ஆனா அந்த பிரிண்ட் கிடையாது, பிரிண்ட் அதுல இருக்கும். அதாவது அந்த இம்ப்ரெஷன் இருக்கும், மேல உள்ள அந்த மாவு மாதிரி உள்ள அந்த இது மட்டும். அதாவது இந்த சாரி எப்படின்னா கொஞ்சம் ஹோல் ஹோலா தெரியும். அந்த ஹோல்ல இருக்கக்கூடியது வெளியில வந்துரும். நூலுல இருக்கிறது நூலோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் தெரியும். அந்த மேல மாவு மாதிரி இருக்கிறது வெளியில போயிரும். அதனாலதான் நம்ம இதை குறிப்பிட்டு சொல்லிடுறோம். அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்கு பக்கத்துல கொடுத்துருக்க அந்த பிளவுஸ் வந்து கலம்காரி பிளவுஸ். இது வந்து நார்மல் பிரிண்ட் தான், இது போகாது, எதுவுமே ஆகாது. நான் சொன்ன மாதிரி இதுல நிறைய கலர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நீங்க ஒவ்வொரு கலரையும் பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த இதுல பாக்குறது மேக்சிமம் கலர் அப்படியே வரும். சில சமயம் லைட்டாவோ இல்ல டார்க்காவோ வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா போட்டோ எடுக்கும்போது ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபர் யாரும் எடுக்கிறது கிடையாது. சும்மா நம்ம நார்மலா மொபைல்ல எடுத்து அப்படியே நம்ம சென்ட் பண்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
உங்களுடைய லைக்கு, கமெண்ட்டு, அது போக நீங்கள் கொடுக்குற அந்த சப் சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி டேட்டாஸ் தெரிஞ்சுக்கணும், டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்னா டெய்லி என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் வருதுன்னு அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இந்த சாரீ நம்ம போடுறோம்னா ஃபர்ஸ்ட் சாரீ வந்ததும் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அதில் கொடுத்துருக்க அதே சேம் ப்ளவுஸ் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து லேட்டாகி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த ப்ளவுஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஏதோ ஒரு ப்ளவுஸை கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான மேட்சிங் ப்ளவுஸ் தான் கொடுப்பாங்க. அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் சொல்லாமல் நம்ம ஆர்டர் எடுக்கும்போது அது தப்பாக போயிடும். அதனால தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் மாற்றி தரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ வந்துருச்சு மாற்றி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அது வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.